இந்தியாவோட முதல் விமானம், அந்த விமானி பத்து செகண்ட் கண்ணசைஞ்சதால இரநூறு பேர் அரபிக்கடலில் மூழ்கின நிகழ்வை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? Welcome to Fly Tamizha. அன்னைக்கு January one nineteen seventy eight, உலகமே வந்து புது வருஷ பருப்பை பயங்கர சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருந்த நாள். Santa Cruz International Airport, Bombay. So இப்போ தான் வந்து சத்ரபதி சிவாஜின்னு மாற்றினாங்க. இதுக்கு முன்னாடி சாஹர்ன்னு இருந்துச்சு. அண்ட் ஈவன் பிஃபோர் அது பேர் வந்து சாண்டா க்ரூஸ் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். அங்கே போயிங் செவன் ஃபோர் செவன் ரக ஏர் இந்தியா விமானம் அதோட ரெகுலர் டெஸ்டினேஷனான துபாய்க்கு போகிறக்கு கான்ஃபிகரேஷனோட ரெடியாக இருந்துச்சு. இந்த துபாய் ட்ராவலை பற்றி முன்னாடியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு கனவுகளின் பயணம் அப்படின்வாங்க. ஏன்னா நீங்கள் மற்ற கண்ட்ரிஸ், இப்போ யூரோப்பாக இருந்தாலும் அமெரிக்கா இருந்தாலும் இல்லை சைனா, வேறு எந்த கண்ட்ரிஸ் போகிறனாலும் வேலைக்காகவும் போவீங்க, ப்ளஸ் டூர், அதை அந்த நிலத்தை சுற்றி பார்க்குறக்காகவும் போவீங்க. But Dubai or Gulf countries போகிற ஆளுங்க மட்டும்தான் பல கனவுகளோட, தங்கச்சியோட கல்யாணம், குழந்தையோட படிப்பு, அம்மாவோட மெடிக்கல் செலவு, இப்படி பல விஷயங்களோட பல கனவுகளை சுமந்து வந்து போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விமானம் தான் Air India flight eight five five. And இப்போ நம்ம ஏர்கிராஃப்டான போயிங் செவன் ஃபோர் செவனுக்கு வருவோம். போயிங் செவன் ஃபோர் செவன் வந்து ஒரு ஜும்போ ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் வந்து டபுள் டெக் லேயர் மாதிரி இருக்கும். ஒரே ட்ரிப்பில் வந்து ஒரு முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூறு பேசஞ்சர் வரைக்கும் கூட்டிகிட்டு போகிற அளவுக்கான ஒரு வைட் கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு ஏர்கிராஃப்டாக அது. அண்ட் இதோட ரேஞ்ச் வந்து டென் தௌசண்ட் கிலோமீட்டர் ஆன் ஹோலில், ஐ மீன் அதோட லோடை பொறுத்து ஒரு ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் நிறுத்தாமல் பறக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற ஒரு ஏர்கிராஃப்ட் தான் போயிங் செவன் ஃபோர் செவன். அப்போது ஏர் இண்டியா வந்து நைன்டீன் செவன்ட்டீஸில் வாங்கின ஃபஸ்ட்டு பிளேன் தான் இந்த plane. Like Mumbai to Dubai போகிற Air India flight eight double five. இதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் வந்து எம்பரர் அசோகா அப்படிங்கிற ஒரு டேக் நேமும் வச்சுருந்தாங்க. அண்ட் போயிங் செவன் ஃபோர் செவனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு என்ஜின், ஃபோர் நாலு என்ஜின் இருக்கும். நாலுமே வந்து Pratt Whitney J T nine seven eight turbo fan இருக்கிற என்ஜின் தான். இதோட க்ரூஸ் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா Mach zero point eight four இருக்கும். மேக்னா நம்ம ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஃபாஸ்ட்டாக போகிற ஒரு விமானம் தான் இது. இது இன்ட்ரடியூஸ் பண்ணதுனாலே வந்து ஏர்லைன் டிக்கெட்டோட ரேட் வந்து நிறைய குறைஞ்சிருச்சு. ஏன்னா வந்து ஒரே முன்னாடியெல்லாம் வந்து ஒரு நூறு நூற்றி இருபது பேர் தான் ஒரு ட்ரிப்பில் எடுத்துகிட்டு போக முடியும். பட் இந்தியாவிலேருந்து துபாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேரை ஒரே ஸ்ட்ரெச்சில் எடுத்துகிட்டு போகலாம் போக முடியும் அப்படிங்கிறனால ஏர்லைன் டிக்கெட் ரேட்டும் குறைஞ்சிது.
இந்த ஃப்ளைட்டில் நூற்றி தொண்ணூறு பேசஞ்சர்ஸ், இருபத்தி மூணு கேபின் க்ரூ பீப்புள் அண்ட் ஒரு பைலட், அதாவது கேப்டன், அண்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் அண்ட் ஃப்ளைட் இன்ஜினியரும் கூட இருந்தாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா காக்பிட்டில் வந்து மூணு பேர் இருப்பாங்க. அந்த மூணு பேர் எதுக்கு அப்படின்னா, முன்னாடி ரிலீஸ் பண்ண எல்லா ஏர்கிராஃப்ட்லையும், போயிங்காக இருக்கட்டும் ஏர்பஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு மூவிங் பார்ட்ஸாக தான் இருந்துச்சு. ஒரு fuel pump, hydraulic systems, electric load, இல்லை இந்த கேபின் ப்ரெஷரைசேஷன், இந்த மாதிரி மல்டிபிள் திங்ஸை வந்து கம்ப்யூட்டர்ஸ்னால அந்த லோடு தாங்க முடியாது. ஸோ அதனால வந்து இது இதெல்லாமே மானிட்டர் பண்ணிட்டு இந்த டிவைஸ் எல்லாம் ஒரு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுதான் பார்க்குறக்கே வந்து ஒரு தேர்ட் க்ரூ மெம்பர் ஒரு காக் காக்பிட்டில் இருந்தார் முன்ன காலத்தில். பட் இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு இ கேம், ஏடிஐஆரியோ அப்படிங்கிற ஆட்டோமேஷன் சிஸ்டம் வந்தனால இந்த சிஸ்டமே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஹைட்ராலிக் ஆகட்டும், ஃபியூவல், அதெல்லாமே அதை ஆட்டோமேட் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஃப்ளைட் இன்ஜினியரோட தேவை இந்த காலங்களில் இல்லை. அண்டு இந்த ஃப்ளைட்டில் வந்து கேப்டனாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மதன்லால் குட்கட் குட்கர். இவர் வந்து ஃப்ளைட் பறக்கும்போது இவரோட ஏஜ் வந்து ஃபிஃப்டி ஒன். இவர் ஏர் இந்தியாவில் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் ஜாயின் பண்ணார். இவர் வந்து ஒரு வெட்டரன் பைலட். அப்படின்னா முன்னாடி ஏர்ஃபோர்ஸ், இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் தான் ஏர் இந்தியாவில் வந்து பைலட்டாக ஜாயின் பண்ணார். அண்ட் மோர் ஓவர் இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் ஹவர் ஃப்ளை பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த ஏர்கிராஃப்ட் பறக்கும்போது அவருக்கு வந்து என்னென்னா sugar levels and B P levels வந்து ஐ மீன் அதுக்கான டேப்லெட்ஸ் வந்து அவர் சாப்பிட்டு இருந்தார். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா இந்து வீர்மணி. ஸோ ஆக்சிடென்ட் நடக்கும்போது இவரோட ஏஜ் வந்து நாற்பத்தி மூணு. இவர் வந்து ஏர் இந்தியாவில் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ், அதாவது ஏர் இந்தியா இந்த செவன் ஃபோர் செவன் இந்த இந்த ஃப்ளைட் போகிறதுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடி தான் அவர் ஜாயின் பண்ணியிருந்தார். இவரோட ஃப்ளையிங் ஹவர்ஸ் வந்து four thousand five hundred hours தான் வந்து இவர் பறந்திருக்கார். அண்ட் மோர் ஓவர் இவருமே வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் விங் கமாண்டராக இருந்திருக்காரு. ஸோ இவருக்கும் வாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஏர் கிராஃப்டை வந்து ஃப்ளை பண்ணுறதுல. அண்ட் இவர் இவங்க ரெண்டு பேர் கூட நம்ம ஃப்ளைட் என்ஜினியரும் இருந்தார். அவர் பேர் வந்து அல்ஃப்ரெடோ ஃபரியா. அப்போது அவருக்கு வயசு வந்து ஐம்பத்தி மூணு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் ஏர் இந்தியாவுக்கு ஜாயின் பண்ணார். அண்ட் இவர் வந்து ஒரு ஃப்ளைட் என்ஜினியராக வந்து கிட்டத்தட்ட ஒரு லெவன் தௌசண்ட் ஹவர்ஸ் வந்து ஃப்ளைட்டில் இருந்திருக்காரு. இந்த ஏர்கிராஃப்டில் இருக்கிற ஒரு நாலு முக்கியமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை பற்றி பா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து attitude indicator. So attitude indicator அப்படின்னு எதுக்குன்னா, இது வந்து பிளேனோட நோஸ் வந்து அப் ஆகுதா இல்லை டவுன் ஆகுதா, விங்ஸோட ஆங்கிள் வந்து லெஃப்ட்டு பேங்க் ஆங்கிள் ஆகுதா இல்லை ரைட் ஆகுதா, இந்த மாதிரி ரைட் சைட் போகுதா லெஃப்ட் சைட், இந்த மாதிரி ஒரு ஃப்ளைட்டோட ஆங்கிள் ஆஃப் அட்டாக்கு வந்து எந்த சைடு வந்து ஃபாலோ ஆகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு இண்டிகேட்டர் தான் வந்து attitude indicator. And moreover pilots எல்லாமே ஹரி ஹொரிசான் அப்படிங்கிற வேர்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது எப்படின்னா, உங்கள் ஸ்கையும் லேண்டும் இல்லை ஸ்கையும் கடலும், ஐ மீன் ஸ்கையும் சீயோட லைனும் வந்து எங்கே மீட் ஆகுதோ அதுதான் ஹொரைசன். அந்த மாதிரி ஒரு ஹொரைசன் வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம். அது இதில் எங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எந்த எவ்வளோ ஸ்பீடில் போயிட்டுருக்கு அண்ட் இது வந்து எவ்வளோ ஃபீட்டில் நம்ம பறந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறத இங்கே காட்டுது.
And heading indicator heading indicator அப்படின்னா இது ஒன்றும் பெரிய இது இல்லை. என்னன்னா ஞாபகம் நீங்கள் ஒரு ப்ரொடக்டரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு zero to one eighty degree இருக்கும். அந்த மாதிரி ஃப்ளைட் வந்து ஒரு இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பறக்கிறனால எந்த ஆங்கிளில் பறக்குது, எந்த டிகிரியில் பறக்குது அப்படிங்கிறத காட்டுறது தான் இந்த ஹீடிங் இண்டிகேட்டர். அதுக்கப்புறம் வந்து ஆல்டிமீட்டர். ஆல்டிமீட்டர் எப்படின்னா வந்து கிரவுண்டில் இருந்து ஏர்கிராஃப்ட் வந்து எவ்வளோ ஹைட்டில் பறந்துட்டுருக்கு அப்படின்னு காட்டுறது தான் ஆல்டிமீட்டர். அண்ட் பைலட்ஸ் ரெண்டு பேரும் ஏர் இண்டியா ஃப்ளைட்டை கான்ஃபிகர் டேக் ஆஃப்க்கு கான்ஃபிகர் பண்ணிவிட்டு அரௌண்ட் எட்டு மணி நாற்பது நிமிஷத்துக்கு லோக்கல் டைமுக்கு ரன்வே டுவெண்ட்டி செவனை ரீச் ஆகுறாங்க. ஸோ ரன்வே டுவெண்ட்டி செவனில் வந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அவங்களுக்கு டேக் ஆஃப் கிளியரன்ஸ் கிடைக்குது ஏடிசி கிட்டேருந்து. ஸோ எக்ஸாக்டாக எயிட் ஃபார்ட்டி செவனுக்கு Air India flight eight five five Santa Cruz airport மும்பையிலேருந்து runway twenty செவனில் டேக் ஆஃப் ஆகுறாங்க. இந்த துபாய் போகிற ஏர் இண்டியா ஃப்ளைட்டோட ரூட் எப்படி இருக்குன்னா, ரன்வே ஹீடிங்லேருந்து அவங்க டேக் ஆஃப் ஆகிட்டு ஒரு ரைட் டேர்ன் எடுக்கிற மாதிரி வரும். ஸோ இவங்க டேக் ஆஃப் ஆனோடனே வந்துட்டு லேண்டிங் கியரை வந்து ரிவோக் பண்ணுறாங்க. அண்ட் கரெக்டாக அந்த ரைட் டேர்னும் எடுத்துடுறாங்க. ரைட் டேர்ன் எடுத்தோடனே ஏடிசி உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, டூ தௌசண்ட் ஃபீட்டில் பறந்துட்டு இருந்த Air India flight eight five ஃபைவ்க்கு அவங்க டென் தௌசண்ட் ஃபீட் வரைக்கும் கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது பத்தாயிரம் அடி வரைக்கும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க. அண்டு இங்கே தான் உண்மையான ஒரு ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒன்ஸ் இந்த ரைட் டேர்ன் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேப்டன் கிட்ட இருக்கிற இந்த ஆட்டிடியூட் இண்டிகேட்டர், ஏஐ இண்டிகேட்டர் வந்து எக்ஸ்ட்ரீம் ரைட்டு பேங்க் ஆகுற மாதிரி காட்டுது. ரைட்டு பேங்க்னா ரைட் சைட் இருக்கிற ரெக்கை வந்து பயங்கரமாக அப்படியே வந்து நல்லா கவுற மாதிரி இருக்கிற ஒரு ஃபீலிங்கை வந்து அந்த அதாவது அந்த இண்டிகேட்டரில் வந்து அவருக்கு காட்டுது. அவர் வந்து அதை பார்த்துட்டு பிளேனை வந்து லெஃப்ட் சைடு வந்து திருப்புறாரு அந்த யோக்கில். ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு தான் வந்து தப்பாக காட்டுதே தவிர பிளேன் வந்து கரெக்டான ஒரு லெவலாக தான் பறந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து இவர் இவரோட இன்ஸ்ட்ருமெண்ட் பார்க்குறாரு. மறுபடியும் வந்து இவர் பிளேன் ரைட்டு பேங்க் ஆகுதுன்னு நினச்சிட்டு வந்து லெஃப்ட் திருப்பிட்டே இருக்காரு. அந்த திருப்பிட்டு இருக்கும்போதே வந்து இவர் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் கிட்ட கேட்குறாரு, உன்னோட இன்ஸ்ட்ருமெண்ட்ல எப்படி இருக்கு அப்படின்னு. அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆ என் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த ஒரு ஷார்ட் கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருக்கும் இதில். ஏன் இன்ஸ்ட்ருமெண்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறது அவங்க ஹிந்தியில் சொல்லும்போது, ஓகே என்னோட இன்ஸ்ட்ருமெண்ட்லையும் உங்க உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன ஆட்டிடியூட் இண்டிகேட்டரில் காட்டுதோ அதே தான் காட்டுது அப்படிங்கிற மாதிரி வந்து கேப்டன் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ இப்படி புரிஞ்சோடனே லெவலப்பாக கிளியராக போயிட்டு இருக்கிற ஒரு ஃப்ளைட்டை வந்து இவர் ரைட்டு பேங்க் ஆகுதுன்னு நினச்சிட்டு எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்டை வந்து ஐ மீன் எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் சைடை வந்து பேங்க் அப் பண்ணுறாரு.
அண்ட் இது பார்த்துட்டு இருந்த நம்ம ஃப்ளைட் இன்ஜினியர் வந்து, சார் இது ரோல் ஆகிட்டு இருக்கு, நம்ம ஃப்ளைட் ரோல் ஆகுது, அதை உங்களோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே தப்பாக காட்டுது, நீங்கள் அதை பார்க்காதீங்க, காமன் இண்டிகேட்டரை வந்து பாருங்க அப்படின்றாரு. பட் முன்னாடியே சொன்ன மாதிரி கேப்டன் வந்து ஹை பிபி அண்ட் இன்சுலின்கான டேப்லெட்ஸ் எல்லாமே வந்து சாப்பிட்டு இருந்தனால அவருக்கு வந்து ஒரு ஸ்பேஷியல் டிஸ்ஓரியன்டேஷன் வந்துருச்சு. அதாவது அவர் எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயமே அவருக்கு தெரியாமல் இருந்துச்சு. அண்ட் இப்படி அவர் எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் ஆகிட்டு இருக்கும்போது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஸ்பின் ஆகுது, ஆல்டிடியூட் அப்படியே வந்து ஐ மீன் ஏர்கிராஃப்ட் அப்படியே ஒரு ஒன் எயிட்டி டிகிரி டேர்ன் எடுக்குது. டேர்ன் எடுத்து ஒரு டில் ஷாட்டில் வந்து எக்ஸ்ட்ரீம் பேங்க் லெஃப்ட் ஆகிட்டு அப்படியே போய் அரபிக் கடலில் வந்து அரவுண்ட்
Sink rate.
Eight Fifty பிஎம்க்கு Crash ஆகிடுச்சு.
Sink rate. Pull up. Pull up. Pull up.
And இந்த கிராஷ் நடந்ததுக்கப்புறம் இமீடியட்டாகவே வந்து ரெஸ்கியூவர்ஸ் வந்து பார்க்குறாங்க.
Pull up. Pull up.
ஆனால் ஒருத்தர் கூட வந்து இந்த கிராஷில் வந்து பொழைக்கல. அண்ட் என்டிஎஸ்பி இன்வெஸ்டிகேஷன் கொண்டு வராங்க. இன்வெஸ்டிகேஷன் கொண்டு வந்து அது வந்து அட்டார்னிக்கு போனோடனே போயிங்கோட அட்வொகேட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கேப்டனுக்கு வந்து இந்த ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுற பழக்கம் இருக்குது, அதுவும் இல்லாமல் வந்து அவர் மல்டி காம்போவில் வந்து டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தார், அதனால தான் வந்து இது கேப்டனோட தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் அதை வந்து ஜுடிஷியல்ஸ் ஒத்துக்கல, ஒத்துக்காமல் அதை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அண்ட் போயிங்கோட ஏடிஐஆர்யூலையும் வந்து கொஞ்சம் ஒரு மிஸ்டேக்ஸ் ஆர் எரர்ஸ் வந்து இருந்துச்சு, அதை வந்து அவங்க கிளியர் பண்ணுங்கிற ஆர்டர் கொடுத்தாங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன மாதிரி ஃபீட்பேக் ஆர் சஜஷன் வந்து ஏவியேஷனுக்கு கிடைச்சிது அப்படின்னா, ஒரு crew resource management and moreover taking of the flight control at whatever situation. எப்போவுமே வந்து ஓகே பைலட் அவர் ஆர் கேப்டன் அவர் வந்து ஃப்ளைட் ஓட்டிகிட்டு இருக்காரு அப்படின்லாம் யோசிக்காமல் அவர் தப்பு பண்ணுறாருன்னா அந்த டைமில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃபீஸரோ ஃப்ளைட் இன்ஜினியரோ வந்து கண்ட்ரோலை எடுத்துக்கணும். ஸோ அவர் தானே அப்படிங்கிற ஓகே கேப்டன் நம்மளோட சீனியர் அப்படின்ட்டுலாம் வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு க்ரூ ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்கை வந்து ஏர் இண்டியாவுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் போயிங்க்குமே வந்து அவங்களோட எல்லா வித பார்ட்ஸும் கரெக்டாக அலைன் ஆகிருக்கிற மாதிரி ஒரு கான்ஃபிகரேஷனோட ஆட்டோமேஷன் சிஸ்டம்க்கான ஒரு சஜஷனை வந்து ஜுடிஷியரி கொடுத்துருந்தாங்க. அண்ட் இன்றைக்கி நான் வந்து ஒரு ஆட் ஆன் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக என்னென்னா, உங்களை நிறைய பேர் வந்து பைலட் ஆகணும், கேப்டன் ஆகணும் அப்படிங்கிற ஆசையோடு இருப்பீங்க. அண்ட் இன்னும் சில பேர் வந்து ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த ம ஃப்ளைட்டை வந்து ஓவரால் டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு ஏடிசி ஆகணும் அப்படின்னு. ஏடிசியில் வந்து நிறையா லெவல்ஸ் இருக்கும். லைக் கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸ் ஒருத்தங்க பார்த்துக்குவாங்க, டிபார்ச்சர் ஒருத்தங்க பார்த்துக்குவாங்க, லேண்டிங் ஒருத்தங்க பார்த்துக்குவாங்க, அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு யாராவது அந்த ரோலில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா வேட்சிம் அப்படிங்கிற ஒரு சிமுலேஷன் நெட்வொர்க் இருக்குது. இந்த நெட்வொர்க்கில் வந்து பைலட்ஸ் எந்த வித சாஃப்ட்வேர் எக்ஸ்பிளைனாக இருக்கட்டும், M S Microsoft flight simulator, F S X, இந்த மாதிரி பல விதமான சாஃப்ட்வேரில் வந்து அவங்க ப ஐ மீன் ஃப்ளைட் ஓட்டிகிட்டு இருக்கிற பைலட்ஸ் வந்து எல்லாருமே மேக்ஸிமம் ஆஃப் பீப்புள் வந்து இந்த வேட்ஸிமில் என்கேஜ் ஆகிருப்பாங்க. ஸோ அவங்களோட டிராஃபிக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வந்து ஏடிசிங்கிற ஒரு ரோலோட நிறையா பேரை வந்து இந்த வேட்ஸிம் நெட்வொர்க் வந்து கலெக்டிவாக லாகின் ஆர் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நீங்களும் இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவங்க ஒரு நாலஞ்சு பேசிக் கொஷின்ஸ் மட்டும் கேட்பாங்க. ஸோ அந்த கொஷின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர் ஆயிடலாம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ. ஒரு சின்ன ஒரு ஏடிசி கிளைண்ட் சாஃப்ட்வேர் இருந்தால் மட்டுமே போதும். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ இந்த சென்னை லொக்கேஷனில் இருக்கீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து யாராவது அந்த கேமிங்கில் யாராவது வந்து பறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த ஏவியேஷன் ஃபுல் ஒரு கேட்லேருந்து அவங்க புஷ்பேக் பண்ணுறதாகட்டும், இல்லை என்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறதாகட்டும், அவங்களுக்கு கிளியரன்ஸ் கொடுக்குறது எல்லாமே இது வந்து கம்ப்ளீட்டாக ஆன்லைன் நெட்ஒர்க் அப்படின்னு நடக்கிறதுனால இது வந்து பக்க ப்ரொஃபஷ்னலாக தான் வந்து இந்த ஒரு நெட்ஒர்க் இயங்கும். And moreover complete aviation terminology தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏவியேஷன் டெர்மினாலஜினா இப்போ வந்து ஏவியேஷனில் வந்து ஏபிசின்னு சொல்ல மாட்டாங்க, ஆல்ஃபா பிராவோ சார்லி டெல்டா அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா விதமான ஒரு டேர்ம்ஸ், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அது எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கள் ஏடிசியாக ஆக போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வேட்ஸமில் வந்து கற்றுக்கலாம். இதை பற்றி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இதுக்கு இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அண்ட் இதுக்கான ஒரு கண்டென்ட் நிறையா யூடியூப்பில் இருக்குது, போய் பாருங்கள். ஏடிசி ஆகணும்னு கனவு இருந்தால் வேட்ஸிமில் ஜாயின் பண்ணுங்கள்.